ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 4, 5, 6ஆம் இடங்கள்ல இருக்கிறார். அதே நேரத்தில் ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த வாரம் நடக்கக்கூடிய முக்கிய இரண்டு நிகழ்வுகள், தனாதிபதியாகிய புதன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோடு இப்போது இந்த வாரத்தில் 6ஆம் தேதி 7ஆம் தேதி மாறுறார். அதே மாதிரி செவ்வாயும் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு மாறி நான் அடிக்கடி சொல்லக்கூடிய சூட்சும ஒளி என்கின்ற கேதுவோடு இணையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. மற்ற கிரகங்கள்லாம் வலுவாக தான் இருக்கு. குருவும் சனியுமே உங்களுக்கு போதும். 2, 11ஆம் இடங்கள்ல வலுத்திருக்கிறது. இன்னும் ஒரு வருஷத்திற்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் 2 அல்லது 3 வாரங்கள்ல உங்க ராசிக்கே உங்க ராசிநாதன் வந்துருவார். ஆக எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திராஷ்டம நாட்கள் இந்த வாரத்துல கிடையாது. சந்திரன் எங்க இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4, 5, 6ல இருக்கிறார் இல்லையா? 6ஆம் இடத்திற்கு சந்திரன் வருவதும் 5ஆம் இடத்தில் அவர் வளர்பிறையாக இருப்பதும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் பெரிய இது இருக்காது, நன்மையான அமைப்புகள் இருக்கும்ன்றதை காட்டுது. பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் பெருமைப்பட முடியும். என்ன பெருமைப்பட முடியும்? ஓரளவிற்கு பிள்ளைகளுடைய கல்வி, படிப்பு, திருமணம் போன்ற அமைப்புகளை தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியும். வருமானம் கொஞ்சம் நன்றாக இருக்கும். குழந்தைகளும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வார்கள். வாரத்தின் இறுதியில் 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது கடன் நோய் போன்ற அமைப்புகளை அத்தனையும் அப்படியே தவிர்க்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய தன்மைகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்ப்புகள் கூட கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த வாரம் முழுவதுமே இருக்கிறது. 12ஆம் இடம் கூடுதல் சுபத்துவத்தினால் இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்கள் நன்றாக இருப்பார்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போகக்கூடிய தன்மை, அங்கே போய் அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு என ரிஷபத்திற்கு பெரிய சோதனைகள், பெரிய அழுத்தங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது. அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல இந்த வாரம்.